சினிமாக்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டி, ஸ்கேம்ஸ் எல்லாமே வந்து ஒரு போர்ட்டில் தான் நடக்கிற மாதிரியான காட்சி அமைப்புகளை அவங்க பண்ணுறாங்க. உண்மையாகவே அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா இன் ரியாலிட்டி?
அதே ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேகேஜாக சொல்லலாம். அது என்ன காரணம்னா, முதல்ல நம்ம போர்ட்டில் அந்த Central Industrial Security Force CISF தான் ஃபுல்லாக கார்டு பண்ணுறாங்க. அங்கேயும் அவங்களுக்கு ஸ்கேனர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம், இது மாதிரி இருக்குது. ஸோ அதனால இதே மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. போர்ட்ஸ் பொறுத்தவரையும் ஒவ்வொரு போர்ட்டுக்கு ஒரு ஹிண்டர்லேண்ட் சொல்லுவோம். இந்த சென்னை, நார்த் தமிழ்நாடு, இங்கே பெங்களூர் வரைக்கும் இருக்கிற industries, South Andhra Pradesh, right? So இந்த ஹிண்டர்லேண்ட் இல்லைன்னா போர்ட்டோட பிரயோஜனம் இல்லை.
2035ல வந்து Chennai Port எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய விஷன் என்ன சார்?
2025ல இப்போ நான் சேர்மனாக இருக்கிறது சென்னை போர்ட்டும் காமராஜர் போர்ட்டும். ஸோ நான் ரெண்டுக்கையும் நான் விஷன் சொல்கிறேன். இப்போ Chennai Port பொறுத்த வரையும் 2035ல என்னென்ன இருக்கும், நான் 2-3 மெயின் ஐட்டம்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன்.
எக்ஸ்க்ளூசிவாக ஏதாவது சொல்லுங்கள் சார்.
ஃபர்ஸ்ட்டு,
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சியில் வந்து சென்னை துறைமுகத்தினுடைய பங்கு என்ன சார்?
இப்போ தமிழ்நாடு பொறுத்தவரையும் இந்த சென்னை நகரம் இன்றைக்கி நம்ம இங்கே இருக்கிறோம், நம்ம இன்றைக்கி பேசுகிறோம், அதுக்கு காரணமே இந்த துறைமுகம் தான். ஏன்னா 1639ல் இங்கே ஆங்கிலேயர்கள் வந்தாங்க. அவங்களுக்கு இந்த கடற்கரையில் ஒரு இடம் எங்கேருந்து அவங்க ட்ரேட் பண்ணலாம், காமர்ஸ் பண்ணலாம், அது தேடி வந்தாங்க. லோக்கல் நாயக்கிட்டேருந்து இந்த லீஸ் வாங்கினாங்க. இந்த 2 கிலோமீட்டர் லேண்ட் அவங்க வாங்கினாங்க லீஸுக்கு. அப்போ தான் இங்கே ட்ரேட் அண்ட் காமர்ஸ் ஆரம்பம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி இது ஒரு ஃபிஷிங் வில்லேஜஸாக தான் இருந்தது. அப்புறம் கிட்டத்தட்ட 19th சென்ச்சுரியில் ஒரு சேஃப் ஹார்பர் வேணும். ஏன்னா முதல்ல அவங்க அப்படியே கடலுக்கு வருவாங்க, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் ஹாஃப் கிலோமீட்டரில் அப்படியே ஷிப் அங்கே நிப்பாட்டுவாங்க. அப்புறம் போட்ஸ் மூலமாக இந்த பேசஞ்சர்ஸும் கார்கோ மூவ் பண்ணுவாங்க. அப்புறம் இங்கே இருக்கிற ட்ரேட் அண்ட் காமர்ஸ் இல்லை, இது பத்தாது எங்களுக்கு, இது ரொம்ப சேதமாறுது, அதனால ஒரு சேஃப் அந்த காம் வாட்டர்ஸ் வேணும். அப்போ தான் 1881ல் இந்த போர்ட் எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. ஸோ இந்த சிட்டி இன்றைக்கி இருக்கிறதுக்கு காரணமே இந்த போர்ட் தான், இந்த ட்ரேட் அண்ட் காமர்ஸ் தான். அப்புறம் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இங்கே நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. நம்ம தமிழ்நாடு ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பாக சொல்கிறோம் நம்ம இந்தியாவுக்கு. அதுக்கு காரணம் என்ன, நம்ம ரா மெட்டீரியல்ஸ் கரெக்டாக கொண்டு வரணும், அந்த என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நம்ம பண்ணுறோம் அதை கரெக்டாக கன்சம்ஷன் சென்டர்ஸ்க்கு கொண்டு போகணும். ஸோ அதுலேயும் இந்த துறைமுகம் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறது.
சார், இப்போ சென்னை துறைமுகத்துலேருந்து எந்தெந்த நாடுகளை நம்ம வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணலாம், என்னென்ன மாதிரியான வர்த்தகம் வந்து நடக்குது சார்?
Chennai Port பொறுத்தவரையும் இங்கே ஷிப்பிங் லைன்ஸோட கனெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குது.
நமக்கு ஈஸ்ட் சைடில் நீங்கள் பார்த்தா நம்ம சைனா வரைக்கும் நமக்கு டைரக்ட் கனெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் இங்கே கீழே பார்த்தா நமக்கு ஆஸ்திரேலியா வரைக்கும் கனெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வெஸ்ட் சைடில் பார்க்கும்போது நமக்கு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ் சொல்லுவோம், இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ் நம்ம சொல்கிறோம், அங்கே வரைக்கும் நமக்கு கனெக்ஷன் இருக்குது. அப்புறம் இங்கே கீழே சவுத் ஆஃப்ரிக்கா, ஃபுல் ஆஃப்ரிக்காக்கு கனெக்ஷன் இருக்குது, ப்ளஸ் யூரோப்க்கு கனெக்ஷன் இருக்குது. அப்புறம் இன்னும் சவுத் அமெரிக்கா வரைக்கும் நம்ம மெட்டீரியல் இங்கேருந்து மூவ் ஆகிட்டுருக்கு, நம்ம கார்ஸ் எல்லாம் மூவ் ஆகிட்டுருக்கு. அதனால ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் நமக்கு ரெண்டு சைட்லேயும் கனெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த சென்னை போர்ட்டோட fully owned subsidiary Kamarajar port, அதுவும் இங்கேருந்து கிட்டத்தட்ட 24 கிலோமீட்டர்ஸ் நார்த்தில் இருக்கிறது. அங்கேயும் கண்டெய்னர் டெர்மினல் இருக்குது. அங்கேயும் நிறைய கண்ட்ரீஸ்க்கு கனெக்ஷன் இருக்குது. ஸோ நம்ம கிட்டத்தட்ட 60 to 70 countries நம்ம கனெக்ட் பண்ணுறோம்.
சார், ரெண்டு விஷயங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் போர்ட்டுன்னு நம்ம பேசும்பொழுது. ஒன்று வந்து மாடர்ன் டெக்னாலஜி, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்டேஷன். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மகிட்ட என்ன இருக்குது சார்?
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம டெக்னாலஜி பற்றி பேசலாம். இப்போ டெக்னாலஜி பொறுத்த வரையும் நம்ம மெயின் நம்ம எப்படி கார்கோ லோட் பண்ணுறோம், எப்படி கார்கோ அன்லோட் பண்ணுறோம். ஸோ அதில் இப்போ நீங்கள் பார்த்தா நமக்கு ரெண்டு கண்டெய்னர் டெர்மினல்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு டெர்மினல்ஸ்லேயும் நமக்கு ரயில் மவுண்டட் கீ கிரேன்ஸ், அதே மாதிரி யார்டில் ரப்பர் டயர்ட் கேண்ட்ரி கிரேன்ஸ், அப்புறம் அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் வெஹிக்கல்ஸ் எல்லாம் அதெல்லாம் நம்ம லேட்டஸ்ட்டாக வச்சுருக்கிறோம். ப்ளஸ் இங்கே நம்ம க்ரூட் நிறைய ஹேண்டில் பண்ணுறோம். நம்ம சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெடோட ரிஃபைனரி இங்கே மணலியில் இருக்குது. ஸோ அதுக்கையும் நம்ம ஃபுல்லாக இங்கேருந்து பைப்லைன் மூலமாக பம்ப் பண்ணிட்டு கொண்டு போகிறோம். ஸோ இது எல்லாமே லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம வச்சிருக்கிறோம். இப்போது நம்ம டிஜிட்டலைசேஷன் அந்த ப்ரோசஸ் பொறுத்த வரையும் நமக்கு பேப்பர் குறைக்கணும். ஸோ அதனால டிஜிட்டலைசேஷனும் கூட இப்போ நம்ம ஒரு என்டர்பிரைஸ் பிஸ்னஸ் சிஸ்டம் நம்ம ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் நம்ம போர்ட் யூசர்ஸ் கனெக்ஷனுக்காக இந்த என்டர்பிரைஸ் பிஸ்னஸ் சிஸ்டம்லேயே ஒரு மாடியூல் ஐ போர்ட்மேன் இருக்குது. ஸோ இதே மூலமாக தான் அவங்க நம்ம கூட இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. இப்போ சமீபத்தில் 20ஆம் தேதி செப்டம்பரில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கூட அங்கே பாவ்நகரில் ஒரு நிகழ்ச்சிக்கு போனாங்க. அங்கே அவங்க one nation one port process சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ சில வித்தியாசங்கள் இருக்குது நம்ம ப்ரோசஸஸில். ஏன்னா நம்ம போர்ட் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 10-12 டிபார்ட்மெண்ட் இன்னும் நம்ம டீல் பண்ணுறோம். கஸ்டம்ஸ் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, போர்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்குது, இமிக்ரேஷன் இருக்குது, அப்புறம் plant quarantine, animal quarantine, FSSAI, இது மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் சென்னையில் பார்த்தா, மும்பையில் பார்த்தா சில வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ இப்போ ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரே ப்ரோசஸ் இருக்கணும். நான் இங்கே பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லைன்னா மும்பையில் பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லைன்னா நான் காண்ட்லாவில் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு ஒரே மாதிரி ப்ரோசஸ் இருக்கணும். ஸோ இதே இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் 6 மந்த்ஸ்க்குள்ளே one nation one port process பண்ணுறோம். So digital technology plus simplification of ப்ரோசஸும் அந்த ஒர்க்கும் நடைபெற்று வருகிறது.
பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்பை நம்ம உள்ளே கொண்டு வர்றதுனால ஒரு போர்ட் எந்த வகையில் மாடர்னைஸ் ஆகுது, அதில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டபிலிட்டி இல்லை அதோடைய வளர்ச்சி அப்படின்றது எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகுது சார்?
ரெண்டுமே இங்கே இம்பார்ட்டன்ட். நம்ம ரெண்டு பற்றியும் பேசணும். ஃபர்ஸ்ட் நான் அந்த கவர்மெண்ட்டோட ரோல் சொல்கிறேன். ஸோ உதாரணமாக இப்போது நம்ம பிரேக் வாட்டர் கட்டுறோம், ட்ரெட்ஜிங் பண்ணுறோம், ரயில் லைன் போடுறோம். இது எல்லாமே ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட். இந்த ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்டோட ரிட்டர்ன் ரொம்ப ஸ்லோவாக வரும். ஸோ அதே கவர்மெண்ட்டோட கெப்பாசிட்டி, நம்ம ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஸ்லோவாக நமக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு, அது மட்டும் இல்லாமல் ரிட்டர்ன் பற்றி ரொம்ப கவலைப்படாமல் இது அந்த ஏரியா எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கவர்மெண்ட்டில் பண்ணலாம். ஆனால் ப்ரைவேட்டில் அப்படி இல்லை. ப்ரைவேட்டில் ஃபர்ஸ்ட் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா நம்ம ரிட்டர்ன் கண்டிப்பாக வாங்கணும். ஸோ அதனால் இந்த பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் நாங்கள் கவர்மெண்ட்டில் பண்ணுறோம். ப்ரைவேட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அவங்க டெர்மினல் ஆப்ரேஷன் அவங்க பண்ணுறாங்கன்னா அந்த ஆப்ரேஷனில் அவங்களால் ஜாஸ்தி எஃபிஷியன்சி வைக்க முடியும். Compared to government they can run it more efficiently. அதே மாதிரி நாளைக்கு ஏதோ அப்கிரேடேஷன் பண்ண வேண்டியிருக்கு, ஏதோ சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்கு, government all said and done நமக்கு என்ன இன்டென்ஷன்ஸ் இருந்தாலும் இந்த ப்ரைவேட் விட கொஞ்சம் டிசிஷன் மேக்கிங் ஸ்லோவாக இருக்கும். டெக்னாலஜியோட அப்கிரேடேஷன் கொஞ்சம் ஸ்லோ ஆகிடும். அதனால so once we give it to private, ஏதோ மாடர்ன் டெக்னாலஜி இன்டர்நேஷ்னலாக வருதுன்னா அவங்க உடனே அடாப்ட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இதே கொஞ்சம் நம்ம கவர்மெண்ட்டில் பண்ணால் ஸ்லோவாக இருக்கும். அதனால பேசிக் ஒர்க் நாங்கள் பண்ணிவிட்டு இந்த டெர்மினல் ஆப்ரேஷன்ஸ் ஒர்க் இப்போ பெரும்பாலும் பிபிபியில் பண்ணுறோம்.
இப்போ ஒரு போர்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன முக்கியமான விஷயங்கள் தேவைப்படுது? எதிர்காலத்தில் வந்து மேலும் அதிகமான போர்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வர்றதை பார்க்க முடியுமா?
போர்ட்ஸ் பொறுத்தவரையும் ஒவ்வொரு போர்ட்டுக்கு ஒரு ஹிண்டர்லேண்ட் சொல்லுவோம். இந்த ஹிண்டர்லேண்ட்னா இந்த ஏரியாவுக்கு இந்த போர்ட் சர்வ் பண்ணுறது. உதாரணமாக நம்ம Chennai Port, Kamarajar Port, Kattupalli Port, இதே நம்ம எடுத்தானா நம்ம எந்த பெல்ட் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்? இந்த சென்னை, நார்த் தமிழ்நாடு, இங்கே பெங்களூர் வரைக்கும் இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ், அப்புறம் south Andhra Pradesh, right? So இந்த ஹிண்டர்லேண்ட் இல்லைன்னா போர்ட்டோட பிரயோஜனம் இல்லை. அதனால எப்பவும் நம்ம ஒரு போர்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோன்னா அதோட வயபிலிட்டி நம்ம பார்க்கணும். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்குறோன்னா நமக்கு 3 மேஜர் போர்ட்ஸ் நமக்கு இருக்குது. இதுலேயும் எக்ஸ்பென்ஷனோட பொட்டென்ஷியலும் இருக்குது. உதாரணமாக இப்போ சென்னை பொறுத்த வரையும் நம்ம ஒரு அவுட்டர் ஹார்பர் இப்போ நம்ம ஸ்டடி பண்ணுறோம், அந்த டிரான்சாக்ஷன் அட்வைசர் போடுறோம். அதே மாதிரி காமராஜர் போர்ட்டோட இன்னைக்கு அவங்க அந்த கார்கோ ஹேண்டில் பண்ணுறது கிட்டத்தட்ட 48 மில்லியன் டன்ஸ் பர் ஆனம். ஆனால் கடைசியில் இப்போ இருக்கிற போர்ஷனில் மட்டும் டெவலப் பண்ணால் நம்ம 170 மில்லியன் டன்க்கு மேலே பர் ஆனம் பண்ணலாம், ரைட்? ஸோ அங்கேயே ஸ்கோப் இருக்குது. இப்போ நானே சொன்னேன், பிரேக் வாட்டர் கட்டணும், ட்ரெட்ஜிங் பண்ணணும், ரயில் லைன் போடணும், ரோடு போடணும். அது நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன இடத்துல பண்ணக்கூடாது. அதனால ஃபோக்கஸ் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த 3 போர்ட்ஸ் நம்ம டெவலப் பண்ணணும், இருக்கிற போர்ட் டெவலப் பண்ணணும். ஆனால் அதே சமயம் புது ஃபெசிலிட்டி சுத்தமாக தேவையில்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. உதாரணமாக நாளைக்கு ஒரு கோல் ஃபயர்டு பிளான்ட் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம். அதே லெட்டஸே நம்ம சென்ட்ரல் போர்ஷனில் போயிட்டு பண்ணுறோம். அப்போ அங்கே டிஸ்டன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு ஜஸ்ட் ஒரு லிமிட்டெட் ஃபெசிலிட்டி கூட நம்ம டெவலப் பண்ணலாம். அதே மாதிரி லிமிட்டெட் அந்த கார்கோ ஹேண்ட்லிங் ஃபெசிலிட்டி சீஷோரில் டெவலப் பண்ணலாம். போர்ட்ஸ் பொறுத்த வரையும் நமக்கு இன்னும் அடிக்குவேட் எக்ஸிஸ்டிங் லொக்கேஷன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த லொக்கேஷன்ஸில் ஃபர்தராக நம்ம கெப்பாசிட்டி ஆட் பண்ணிகிட்டே போகலாம்.
சார், இப்போ சென்னை போர்ட்டில் வந்து அதோடைய ஆழம் எப்படி இருக்குது? எத்தனை வெசல்ஸ் நம்ம வந்து அட் அ டைம் ஹேண்டில் பண்ண முடியும் சார்?
இப்போ நம்ம Chennai Port பற்றி பேசும்போது நம்ம சென்னை போர்ட்டோட சப்சிடியரி போர்ட் காமராஜர் பற்றியும் பேசணும். இப்போ Chennai Port பொறுத்த வரையும் நமக்கு 3 டாக்ஸ் இருக்குது. அதில் நமக்கு மேக்ஸிமம் டெப்த்து நமக்கு 17 மீட்டர், 17 மீட்டர் வரைக்கும் நமக்கு டிராஃப்ட் இருக்குது. ஸோ அதில் நம்ம க்ரூட் வெசல்ஸ் கூட ஹேண்டில் பண்ணுறோம். பட் இதுக்கு மேலே நமக்கு டீப்பாக போகிறதுக்கு கொஞ்சம் லிமிட்டேஷன்ஸ் இருக்குது.
இப்போ ஆழமானதில் வந்து இது நம்ம Chennai port one of the first 3ல வந்துருமா சார்?
இப்போ it is quite quite deep port. உதாரணமாக இப்போ நீங்கள் பார்த்தா ஜேஎன்பியை விட நம்ம டீப்பாக தான் இருக்கிறோம்.
ஓகே ஓகே.
அதே சமயம் நம்ம கேப் சைஸ் வெசல்ஸ் சொல்லுவோம். கேப் சைஸ் வெசல்ஸ்னால் Suez Max, Panamax, Cape size. நான் லைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ சுவேஸ் கெனாலில் மேக்ஸிமமாக போக முடியும், அது Suez Max. Panama Canal North America, South America மேக்ஸிமமாக போக முடியும், அதுக்கு பேர் பெனமேக்ஸ். ஆனால் சுவேஸ் கெனாலில் போக முடியாது, அது ஆஃப்ரிக்கா சுற்றி தான் வரணும், அது Cape size. Cape size is the biggest. நம்ம கிட்டத்தட்ட 1,80,000 tons, 1,90,000 tons அதில் நம்ம கேரி பண்ணலாம். நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம காமராஜர் போர்ட்டில் இப்போ ட்ரெட்ஜிங் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேலே ட்ரெட்ஜிங் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா நம்ம டெப்த் இன்க்ரீஸ் பண்ணும்போது நமக்கு பக்கத்தில் ஜெட்டியில் அந்த கெப்பாசிட்டி இருக்கணும். பைல் எவ்வளோ டீப்பாக போயிடுச்சு. ஸோ அதனால் அதே இப்போ நம்ம சென்னையில் பண்ண முடியாது கேப் கம்ப்ளைன்ஸ். ஆனால் இப்போ நம்ம காமராஜரில் பண்ணிகிட்ருக்கோம். இதே அடுத்த 6 மந்த்ஸில் காமராஜர் போர்ட்டு ஒரு கேப் கம்ப்ளைண்ட் போர்ட்டாக வந்துடும். So world's biggest vessel can come there.
இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்டால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இப்போ சினிமாக்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டி, ஸ்கேம்ஸ் எல்லாமே வந்து ஒரு போர்ட்டில் தான் நடக்கிற மாதிரியான காட்சி அமைப்புகளை அவங்க பண்ணுறாங்க. உண்மையாகவே அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா இன் ரியாலிட்டி?
அதே ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேகேஜாக சொல்லலாம். அது என்ன காரணம்னா, முதல்ல நமக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது, ரைட்? நம்ம இந்தியாவில் நமக்கு நிறைய ஐட்டம்ஸ் கிடைக்காது. ஆனால் என்ன சொல்லுவோம், அது துபாயில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, லைக் லண்டனில் இருக்குது. அப்போ அந்த டைமில் இந்த Smuggling நிறைய பண்ணுவாங்க. Smuggling எப்படி நடக்கும்னா அதுக்கு ஒரு போர்ட் தேவை. ஸோ அந்த பழைய காலத்துலேருந்து அந்த இம்ப்ரெஷன் வந்துருச்சு. அப்புறம் அப்போ நிறைய கார்டெல்ஸ் இருந்தது. ஏன்னா உதாரணமாக நீங்கள் இந்த ரீஜன் பார்த்தா நமக்கு அங்கே தூத்துக்குடியிலேருந்து நீங்கள் விசாகப்பட்டினம் வரைக்கும் போனால் இந்த Chennai Port தான் இருக்கும், வேறு போர்ட் இருக்காது. ஸோ இன்றைக்கி போர்ட்ஸ்கூலில் நிறைய காம்படிஷன், அதனால கார்டல் இல்லை. அப்புறம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரொம்ப சிம்பிள் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஃபாரின் போனோம்னா நிறைய பேர் அங்கே ஃபாரின் போகிறாங்க, அங்கேருந்து பொருள் கூட கொண்டு வரலாம், லீகலாக கொண்டு வரலாம். அதனால் இதையெல்லாம் நம்ம ஹிஸ்டாரிக்கல் திங்கிங் சொல்லலாம், நமக்கு அந்த பேக்கேஜ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அது மாதிரி ஒன்றுமே நடக்கலை. It is all being monitored and kept under control. But this is more from our historical thinking. அந்த காலத்துலேருந்து அப்போ நிறைய Smuggling எல்லாம் இருக்கும். ஸோ அந்த திங்கிங்கில் இது வரைக்கும் சில டைமில் சினிமாவில் அந்த மாதிரி காட்சி காட்டுறாங்க.
இன்ஃப்ளூயன்ஷியல்லாம் பண்ண முடியாதா? இப்போ ஒருத்தர் வந்து இல்லீகலாக இப்போ சிங்கப்பூர்லேருந்து ஒரு விஷயம் வருது அப்படின்னா, இங்கே யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா அவங்க மூலியமாக நம்ம அந்த பொருளை வெளியே கொண்டு வர்றது அந்த மாதிரியான பாசிபிலிட்டிஸ்லாம் கிடையாது சார்.
இல்லை, அதுக்கு நிறைய செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்குது.
இங்கே அதுக்கு செக் அண்ட் பேலன்ஸ்னு ஏதாவது வச்சுருக்கோமா?
ஃபர்ஸ்ட்டு உதாரணமாக அவங்க லெட்டர்ஸ் ஒரு ஐட்டம் டிக்ளேர் பண்ணுறாங்க. அவரோட பழைய ஹிஸ்ட்ரி, பிஸ்னஸ் ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு மும்பையில் கஸ்டம்ஸு சாஃப்ட்வேர் மூலமாக சில கண்டெய்னர்ஸ் பிக்கப் பண்ணுவாங்க. அந்த கண்டெய்னர்ஸ் நம்ம ஸ்கேன் பண்ணுவோம்.
ரேண்டம் சாம்பிள்ஸாக எடுப்பாங்களா?
ஆமாம், அதை ரேண்டமாக செலக்ட் பண்ணிவிட்டு அதை நம்ம பிக்கப் பண்ணுறோம்.
ஓகே.
பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கு ஸ்கேனிங் பண்ணுறோம். அந்த ஸ்கேனிங்கில் சரி அவர் என்ன டிக்ளேர் பண்ணுறார், சேம் மேட்ச் ஆகிடுச்சின்னா விடுறோம். ஆனால் மேட்ச் ஆகலைன்னா ஃபுல் கண்டெய்னரை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு மிஸ் மேட்ச் ஆகிடுச்சின்னா அதுக்கு சீவியர் தண்டனை இருக்குது. ஸோ அதே ஒரு இருக்குது. ரெண்டாவது, நம்ம போர்ட்டில் அந்த Central Industrial Security Force CISF தான் ஃபுல்லாக கார்டு பண்ணுறாங்க. அங்கேயும் அவங்களுக்கு ஸ்கேனர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம், இது மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இதே மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி.
இப்போ கவர்மெண்ட் ஓன்டு போர்ட்டில் வந்து நீங்கள் சொல்கிறது ஓகே, இது ப்ரைவேட் போர்ட்டுக்கும் பொருந்துமா?
ப்ரைவேட் போர்ட்டை பொறுத்த வரையும் ஸ்கேனிங் அங்கேயும் நடக்கிறது, அங்கேயும் அந்த ஸ்கேனர் போடுறது கட்டாயம். ஆனால் அவங்க செக்யூரிட்டி மட்டும் ப்ரைவேட்டாக இருக்கும், அங்கே CISF இருக்காது. ஆனால் இமிக்ரேஷன் எல்லாம் அங்கேயும் இருக்கும், அந்த பாக்கி கஸ்டம் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் அங்கேயும் இருக்கும்.
சார், இப்போ சென்னையை பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து நமக்கு கடல் இருக்குது, நம்ம வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு அங்கெல்லாம் போகிறோம் அப்படின்றத பார்க்க முடியுது. பட் எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா, ஒரு க்ரூஸ் டூரிசம் மாதிரி ஏதாவது சென்னையில் வந்து வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ யூஎஸ், யூகே, யூரோப்பியன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா க்ரூஸ் டூரிசம்ன்றது ஒரு ஃபேமஸான ஒரு டூரிசம் மெத்தடாக இருக்குது. அந்த மாதிரியான வாய்ப்புகள் சென்னையிலையும் தமிழ்நாட்டிலையும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இன்ஃபேக்ட் இதே ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு. 21 வரைக்கும் நமக்கு சென்னைக்கு அட்ஹாக் கால்ஸ் தான் இருக்கும். வருஷத்துக்கு 4 கால்ஸ், 5 கால், இதே மாதிரி க்ரூஸ் இந்த சைடில் ஈஸ்ட் டு வெஸ்ட் போகிறாங்க, வெஸ்ட் டு ஈஸ்ட் போகிறாங்கன்னா நாங்கள் சென்னை போர்ட்டுக்கும் வரோம். இங்கே அப்படியே வருவாங்க, 12 ஹவர்ஸ் இங்கே இருப்பாங்க. சில பேர் இங்கே சுற்றி பார்ப்பாங்க, திருப்பி போயிடுவாங்க, அப்படி இருக்கும். அதே அட்ஹாக் கால்ஸ் தான் இருந்தது. ஆனால் 22ல் நம்ம ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வந்தோம். நம்ம first India international cruise conference மும்பையில் நடந்தது. அங்கே நம்ம கார்டேலியா கம்பெனி கூட ஒரு MOU பண்ணோம். அதுக்கு அப்புறம் அவங்க ஜூன் 22லேருந்து இங்கே வந்துட்டாங்க. நமக்கு அவங்க ஹோம் போர்ட்டாக 4 மாதத்துக்கு வச்சாங்க, June, July, August, September. So first year அவங்க இந்த டொமஸ்டிக் சர்க்கிட் மட்டும் பண்ணாங்க. அது ஹை சீஸ், அப்புறம் இது விசாகப்பட்டினம், பாண்டிச்சேரி. அப்புறம் சக்ஸஸ் பார்த்தாங்க. சக்ஸஸ் பார்த்துட்டு நெக்ஸ்ட் இயர் வரும்போது அவங்க ஸ்ரீலங்காக்கையும் போனாங்க. அப்புறம் இதே இன்னும் நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. அவங்க ஷிப்பில் க்ரூஸில் ஒரு டைமில் 2005 பேசஞ்சர்ஸ் போக முடியும். நிறைய தடவை நம்ம 1900, 1950, 60 அது மாதிரி பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ். ஸோ அவங்க இந்த தடவை என்ன பண்ணாங்க, இன்னும் ஒரு சர்க்கிட் ஆட் பண்ணாங்க. சிங்கப்பூர், தாய்லாந்து அதெல்லாம் ஆட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு பொட்டென்ஷியல் நிறைய இருக்குது. ஆனால் அவங்க கிட்ட ஒரே க்ரூஸ் வெசல் தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா 8 மாதம் மும்பையில் ஆப்ரேட் பண்ணுறாங்க, 4 மாதம் இங்கே ஆப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ இந்த சக்ஸஸ் பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் இன்னும் ஒரு ஷிப் வாங்குகிறோம். ஸோ அந்த ஷிப் வரும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த ஷிப் அப்படியே மும்பையில் வச்சுருவாங்க. இந்த ஷிப் நமக்கு ஒரு ஹோம் போர்ட்டாக வந்துடும். அப்போ அது தொடர்ச்சியாக 12 மந்த்ஸ் நம்மக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இதுக்கு தகுந்த ஃபெசிலிட்டி இருக்கணும். ஸோ நம்ம கூட இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, நம்ம க்ரூஸ் டெர்மினல் இருக்குது. அந்த க்ரூஸ் டெர்மினல் நீங்கள் போயிட்டு பார்த்தா ஒரு ஏர்போர்ட் டெர்மினல் மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே இப்போ நாங்கள் கூட முதல்ல எங்களுக்கு 400 passengers per hour handle பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி இருந்தது. அதே இப்போ நாங்கள் இன்னும் ஏரியா ஆட் பண்ணிவிட்டு அது 600 பேசஞ்சர்ஸ் பர் ஹவருக்கு நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம். அந்த வேலை இப்போ நடைபெற்று வருகிறது. அது வரும் டிசம்பர் இல்லைன்னா ஜனவரி 2026க்குள்ளே முடிஞ்சிடும்.
கவர்மெண்ட்டே அந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவை எடுக்க முடியாதா சார்? நம்ம எந்தெந்த கண்ட்ரீஸுக்கு நியர்பை வந்து க்ரூஸ் டூரிசத்தை ஆப்ரேட் பண்ண முடியும்?
இந்த ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கறது கவர்மெண்ட் கொடுக்கறது. க்ரூஸ் ஆப்ரேட் பண்ணுறது நீங்கள் எப்பவும் உலகத்தில் எங்கும் பார்த்தாலும் அது ப்ரைவேட்டில் தான் இருக்கிறது. எந்தெந்த கண்ட்ரீஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்னால் நமக்கு மெயின் இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியா கனெக்டிவிட்டி நல்லா இருக்கிறது. ஸோ இங்கேருந்து நான் சொல்ல மாதிரி ஏற்கனவே நம்ம ஸ்ரீலங்கா கவர் பண்ணிட்டோம். இன்னும் சவுத் போனால் நம்ம மால்டீவ்ஸ் வரைக்கும் போகலாம். அப்புறம் ஈஸ்ட் சைடில் போனால் நமக்கு மலேசியா, தாய்லாண்ட், சிங்கப்பூர் அது வரைக்கும் போகலாம். இதில் இன்னும் ஒரு அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னா, நடுவில் அண்டமான் நிக்கோபார் இருக்குது. அதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம். ஸோ அதுவும் நம்ம இந்த க்ரூஸில் கவர் பண்ணலாம். ப்ளஸ் நமக்கு தமிழியன்ஸும் நிறைய இருக்கிறாங்க. மலேசியா பொறுத்த வரையும் நம்ம பார்த்தா இந்த பெனாங் ஏரியா அந்த சைடில் தமிழியன்ஸ் நிறைய இருக்கிறாங்க. சிங்கப்பூர் நிறைய இருக்கிறாங்க. இதில் இன்னும் ஒரு அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னா, இந்த ரூட் நம்ம கவர் பண்ணும்போது சில டைம் ஓஹோ எனக்கு 10 நாள் டைம் இல்லை, ரைட்? ஸோ ஒரே சைடு மட்டும் போயிட்டு பாக்கி நம்ம ஃப்ளைட்டில் திருப்பி வரலாம், அந்த மூவ்மெண்ட்டும் பண்ணலாம். ஸோ நமக்கு main potential Sri Lanka, Maldives and South East Asia.
இப்போ போர்ட்டை பொறுத்தவரையில் தனியார் போர்ட்ஸும் இருக்குது, நம்ம வந்து கவர்மெண்ட் ஓன்டு போர்ட்ஸும் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு போர்ட்ஸுக்குமான வித்தியாசம் என்ன? எப்படி வந்து நம்ம சென்னை போர்ட்டை பொறுத்தவரையில் நம்மளுடைய லாபம் அப்படின்றது எப்படி இருக்குது சார்?
இப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம இதில் இருக்கிற டெக்னிக்கல் டிஃப்ரென்ஸ் சொல்லலாம். ஒரு மேஜர் போர்ட், ஒரு நான் மேஜர் போர்ட். இப்போ மேஜர் போர்ட்ஸ்னால் அதே டைரெக்டாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கண்ட்ரோலில் வருது. அதே நமக்கு மொத்தமே 12 மேஜர் போர்ட் இருக்குது. அதில் 6 ஈஸ்ட் கோஸ்ட்டில் இருக்குது, 6 வெஸ்ட் கோஸ்ட்டில் இருக்குது. நமக்கு என்ன தமிழகத்துக்கு என்ன பெருமைன்னா, இங்கே தமிழ்நாட்டில் தான் 3 மேஜர் போர்ட்ஸ் இருக்குது. நம்ம தூத்துக்குடி, வ.உ. சிதம்பரனார், அப்புறம் சென்னை, அப்புறம் காமராஜர். ஸோ இது டைரெக்டாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கண்ட்ரோலில் வருது. இதுக்கு தவிர நான் மேஜர் போர்ட்ஸ் இருக்குது. அது இந்தியாவில் கிட்டத்தட்ட 200க்கு மேலே இருக்குது. இதே ஸ்டேட் கவர்மெண்ட் லைசன்ஸ் கொடுக்குறாங்க. சில ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களே ரன் பண்ணுறாங்க, சில அவங்க ப்ரைவேட் பார்ட்டிக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக இப்போ நம்ம ஸ்டேட்டில் நம்ம பார்த்தா இங்கே காட்டுப்பள்ளியில் இருக்குது, எண்ணூருக்கு நார்த்லேயே காட்டுப்பள்ளியில் இருக்கிறது. அப்புறம் புதுச்சேரியில் நீங்கள் பார்த்தா காரைக்காலில் இருக்கிறது. ஸோ இதே மாதிரி இந்த ப்ரைவேட் போர்ட்ஸும் இருக்குது. இப்போ ரெண்டு போர்ட்டோட அந்த யார் அந்த பர்மிஷன் கொடுக்குறார், யார் கண்ட்ரோல் பண்ணுறார், அதே வித்தியாசமாக இருக்குது. தவிர ரெண்டுமே அந்த கார்கோ ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் ஒர்க் பண்ணுறோம். ப்ளஸ் இப்போது இன்னைக்கு நீங்கள் பார்த்தா இந்த நான் மேஜர் போர்ட் அது தனியாக லைசன்ஸ். மேஜர் போர்ட் கூட இப்போ பெரும்பாலும் என்ன மாடல் ஃபாலோ பண்ணுறோன்னா, break waters government control, dredging நாங்கள் பண்ணுறோம், கனெக்டிவிட்டி நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம், பைலட்டேஜில் நாங்கள் பண்ணுறோம். ஆனால் டெர்மினல் ஆப்ரேஷன்ஸ் நம்ம பிபிபி மாடலில் பண்ணுறோம். ஸோ அங்கேயும் நம்ம ப்ரைவேட்டோட எஃபிஷியன்சி யூஸ் பண்ணுறோம். ஸோ அங்கே ஃபுல் போர்ட்டே அவங்க ரன் பண்ணுறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு லைசன்ஸ் ஃபீ கொடுக்குறாங்க. இங்கே அவங்க அந்த டெர்மினல் ரன் பண்ணுறாங்க, எங்களுக்கு எங்கே அந்த ரெவென்யூ ஷேர் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வித்தியாசம்.
சார், இப்போ இன்டர்நேஷ்னல் மேரிடைம் வீக் அப்படின்றது 27th நடக்க போகுது, மும்பையில் நடக்க போகுது. இங்கே வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து எக்ஸிபிட் பண்ண போகிறீங்க, அதோடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது, அங்கே என்னெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார்?
இப்போது நம்ம அந்த மெரிடைம் செக்டர் எஸ்பெஷலி இப்போ நீங்கள் போர்ட் பார்த்தா நம்ம போர்ட் இன்றைக்கி 144 வருஷம் பழசு. So ports are for centuries, not for even decades also, right? So ஒரு லாங் டேர்ம் விஷன் இருக்கணும், லாங் டேர்ம் பிளான் இருக்கணும். ஸோ இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு Maritime Amrit Kaal vision 2047. It is matching with the vision to make India developed nation by 2047, right? So இது டைரெக்ஷனில் என்னென்ன ஒவ்வொரு செக்டரில், போர்ட்ஸில் என்ன பண்ண போகிறோம், ஷிப்பிங்கில் என்ன பண்ண போகிறோம், நம்ம டெக்னாலஜி அப்கிரேடேஷன் எப்படி பண்ண போகிறோம், ஸ்கில்லிங் எப்படி பண்ண போகிறோம், ஒரு டீட்டெயில் பிளான் இருக்குது. ஸோ இந்த இந்தியா மரிடைம் வீக் கூட இந்த 2025 கூட அதில் இருக்கிற ஒரு எஃபர்ட் அந்த டைரெக்ஷனில். ஏன்னா இதில் இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேஷன் வேணும். இது இந்தியா மெரிடைம் வீக் 2025, இது ஒரு 5 day event. 27th October 2025 ஆரம்பமாகும். மண்டேலேருந்து ஆரம்பமாயிட்டு 31 அக்டோபர் வரைக்கும் 5 டேஸ் இது நடக்கும். லாஸ்ட் செஷன் 2023ல் அது குளோபல் மரிடைம் இந்தியா சம்மிட், அது இதோட ஒரு போர்ஷனாக இப்போ ஆட் ஆயிடுச்சு. இதுக்கு தவிர இன்னும் 12 கான்கரண்ட் இவெண்ட்ஸ் இங்கே நடக்கும். அதில் எல்லா செக்டர்ஸ் நம்ம கவர் பண்ணுறோம். ஒரு ஷியோ கான்ஃபரன்ஸ் இருக்குது, ஏன்னா விமன் இன் மெரிடைம் செக்டர். அப்புறம் க்ரீன் ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது, க்ரீன் டெக்னாலஜி. அப்புறம் அந்த ஹெரிட்டேஜ், மெரிடைம் ஹெரிட்டேஜ். நம்ம இந்த பக்கம் பார்த்தா அந்த சோழா ஹெரிட்டேஜ், பல்லவா ஹெரிட்டேஜ், அந்த பக்கம் பார்த்தா மராட்டா ஹெரிட்டேஜ். ஸோ அதெல்லாம் நம்ம கவர் பண்ணுறோம். அப்புறம் இதே மாதிரி டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் அப்புறம் இவங்களுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணுறோம். இப்போ கிட்டத்தட்ட 100க்கு மேலே கண்ட்ரீஸ்லேருந்து ரிப்ரசன்டேட்டிவ்ஸ் இங்கே வர போகிறாங்க. அதுவும் சில கண்ட்ரீஸ்லேருந்து ஹையஸ்ட் லெவல்லேருந்து வர போகிறாங்க.
இப்போ யூஸ்வலாக அதோடைய ஃபுட்ஃபால்ஸ் எப்படி சார் இருக்கும்?
ஃபுட்ஃபால்ஸ் இப்போ நம்ம இந்த இவெண்ட்டில் நம்ம எதிர்பார்க்கிறது மொத்தமே 1 லட்சம்க்கு மேலே ஃபுட்ஃபால்ஸ் நம்ம எதிர்பார்க்குறோம். 200க்கு மேலே நம்ம இன்டர்நேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ் எதிர்பார்க்குறோம். பேசிக்கலி இந்த செஷன்ஸ் கிட்டத்தட்ட 150 செஷன்ஸ் இருக்கும். So all entire gamut, entire range will be covered.
Sir, இந்த க்ரீன் டக் டிரான்சிஷன் ப்ரோக்ராம் பொறுத்தவரையில் இதுக்கான டெண்டர்ஸ் எதுவும் நம்ம எடுக்கிறோமா சார்?
க்ரீன் டக் டிரான்சிஷன் ப்ரோக்ராம்னா இது நம்ம அந்த க்ரீனிங் இனிஷியேட்டிவ் தான், என்வாயர்மெண்ட் ஃப்ரெண்ட்லி இனிஷியேட்டிவ் தான். ஸோ நம்ம மினிஸ்ட்ரியிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு போர்ட்டில் 2028க்குள்ளே ஒரு க்ரீன் டக் இருக்கணும். இதுக்கப்புறம் 2030 இது மாதிரி டார்கெட்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், இந்தியன் போர்ட் அசோசியேஷன் மூலமாக நாங்கள் டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிவிட்டு டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அதே அந்தந்த போர்ட்டில் இப்போ டெண்டர் பண்ணியிருக்காங்க. உதாரணமாக நாங்கள் கூட இப்போ சென்னை போர்ட்லேருந்து டெண்டர் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த க்ரீன் டக்கோட அட்வான்டேஜ் என்னென்னா, இது எலக்ட்ரிக் பவரில் ஆப்ரேட் ஆகும். ஸோ இப்போ கூட சமீபத்தில் நம்ம போர்ட்டுக்கு கூட ஒரு எலக்ட்ரிக் டக் வந்தது. அதோட ஆப்ரேஷன் எல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த க்ரீன் டக் டிரான்சிஷன் ப்ரோக்ராம் இது நம்மோட என்வாயர்மெண்டல் ஃப்ரெண்ட்லி ஒரு எஃபர்ட் நம்ம மினிஸ்ட்ரியில். ஸோ அந்த டைரெக்ஷனில் இப்போ 12 போர்ட்ஸு அதில் நாங்கள் மூவ் பண்ணிகிட்ருக்கோம்.
அதே மாதிரி சார், இப்போ ஆயில் ஸ்பில்ன்றது வந்து நம்ம சென்னையில் அட்லீஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் ஒன்ஸ் ஏதாவது ஒன்று நடந்துருது. ஸோ இப்போ அந்த ஆயில் ஸ்பில்லை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் வெசல்ஸ் நம்ம ஏதாவது வச்சுருக்கிறோமா? அதுக்கான டெண்டர்ஸ் ஏதாவது நம்ம பண்ணுறோமா சார்?
ஃபர்ஸ்ட்டு நான் ஒரு சின்ன அந்த கருத்து வித்தியாசம் எனக்கு இருக்குது. நம்ம ஒவ்வொரு 2 இயர்ஸ் நம்ம சொல்ல முடியாது. நமக்கு எண்ணூர் போர்ட்டில், காமராஜர் போர்ட்டில் 2017 நடந்தது, ஜனவரி மாதம் நடந்தது. அதுக்கப்புறம் ஃப்ளட்ஸ் வரும்போது அந்த சிபிசிஎல் ரிஃபைனரியில் அந்த ஏரியாவில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த 2017 இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் 2 போர்ட்டும் அதுக்கு உஷார் நிலையில் இருக்கிறோம். எங்களுக்கு OSR team இருக்குது, ஆயில் ஸ்பில் ரெஸ்பான்ஸ் டீம் இருக்கிறது. ஆயில் ஸ்பில் ரெஸ்பான்ஸ்க்காக ஒரு டீட்டெயில்டு நம்ம ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் SOP நம்ம வச்சுருக்கிறோம். அதுக்காக இருக்கிற எக்யூப்மெண்ட், அதுக்காக இருக்கிற பூம்ஸ், அதுக்கு கெமிக்கல்ஸ், அது எப்பவும் நாங்கள் இங்கே தயாராக வச்சுருக்கிறோம். ஸோ இது மாதிரி ஏதோ லைட்டாக லெட்டஸ் ஒரு வால் சரியாக க்ளோஸ் ஆகலை, இது மாதிரி ப்ராப்ளம் ஆனால் கூட லீக்கேஜ் ஆனான்னா உடனே இந்த டீம் அங்கே ரஷ் பண்ணிவிட்டு இந்த ORV, அந்த ஆயில் ரிகவரி வெசல், இந்த ORVயில் எப்பவும் 6 பேர் தயாராக இருப்பாங்க. அதுவும் என்ன பண்ணியிருக்கோன்னா, நமக்கு ஆயில் ஸ்பில் நடக்கக்கூடாது. ஸோ அதனால் வழக்கமாக கூட இவங்க அந்த ஃபுல் ஹார்பரில் மூவ்மெண்ட் பண்ணிவிட்டு அந்த க்ளீனிங் எல்லாம் பண்ணிகிட்டே பார்த்துட்டே இருப்பாங்க.
இப்படி ஏதோ நடந்தால் அதுக்கு உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
சார், இப்போ நம்ம உட்காந்துருக்கிறது அக்டோபர் 2025ல். நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸில், அதாவது ஒரு 2035ல் வந்து Chennai Port எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய விஷன் என்ன சார்?
2025ல் இப்போ நான் சேர்மனாக இருக்கிறது சென்னை போர்ட்டும் காமராஜர் போர்ட்டும். ஸோ நான் ரெண்டுக்கையும் நான் விஷன் சொல்கிறேன். இப்போ Chennai Port பொறுத்த வரையும் 2035ல் என்னென்ன இருக்கும், நான் 2-3 மெயின் ஐட்டம்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன்.
எக்ஸ்க்ளூசிவாக ஏதாவது சொல்லுங்கள் சார்.
ஃபர்ஸ்ட்டு இங்கே அவுட்டர் ஹார்பர் ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கும். பேசிக்கலி நம்ம இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் கீ லென்த்தில் கண்டெய்னர் பர்த் இங்கே இருக்கும். அதுக்காக பிரேக் வாட்டர்ஸ் ரெடி ஆகிருக்கும். 500 ஏக்கர் லேண்டும் அதுக்காக நம்ம பண்ணியிருப்போம். அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். நம்ம வண்டி வர்றதுக்கு இன்றைக்கி நமக்கு எல்லா ட்ரெய்லர்ஸ் நார்த் சைட்லேருந்து வருது, பெரும்பாலும் சவுத்லேருந்து வரும். ஏன்னா நமக்கு எலிவேட்டட் காரிடோர் ரெடி ஆகிருக்கும். ரெண்டாவது மல்டி மாடல் லாஜிஸ்டிக் பார்க் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் 1500 கோடிக்கு மேலே மப்பேடுல நடைபெற்று வருகிறது. அதுக்கு செகண்ட் ஃபேஸ் வரைக்கும் அது ரெடி ஆகிருக்கும். தேர்ட் ஃபேஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கிற சூழ்நிலையில் இருக்கும். க்ரூஸ் டெர்மினல் நல்லா அது சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கும். ப்ளஸ் கண்டெய்னர் டெர்மினல் நமக்கு இன்னும் நம்ம லென்த் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் டெர்மினலோட அவுட்புட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இது சென்னை பொறுத்த வரையும். அப்புறம் காமராஜர் பொறுத்த வரையும் அங்கே நம்ம இன்னைக்கு 9 பர்த்ஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக குறைந்தபட்சம் 6 பர்த்ஸ் இன்னும் அங்கே ஆட் ஆகிருக்கும். Plus northern port access road, நம்ம சென்னை பெரிஃபரல் ரோடு இருக்கு இல்லையா, அதோட செக்ஷன் 1 அது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டு அது நல்லா நமக்கு போர்ட் அங்கே கூட இப்போ சவுத்லேருந்து தான் மூவ்மெண்ட் ஜாஸ்தி இருக்குது. நார்த் சைட்லேருந்து நமக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லாமல் ஒன்றுமே கன்ஜெஷன் இல்லாமல் ரெண்டு போர்ட்டுக்கையும் நல்லா டிராஃபிக் மூவ்மெண்ட் இருக்கும். எப்படி இந்த போர்ட்டில் 144 வருஷமாக இந்த ஏரியாவுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம், காமராஜரில் 24 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அதை விட இன்னும் ஸ்ட்ராங்காக இந்த ஏரியாவோட ட்ரேட் அண்ட் காமர்ஸில் எங்களோட பங்கு கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். நான் அப்படி எதிர்பார்க்குறேன்.
நிறைய எக்ஸ்க்ளூசிவான தகவல் சொல்லியிருக்கீங்க சார், மிக்க நன்றி.
Thank you, thank you mister Stephen.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.